ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனிய நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகா குரவே நம. நாம் ஏறக்குறைய ஒரு வாரமாக திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் என்பதை பற்றி அனுபவித்து வருகின்றோம். இதுவரை இருபத்தைந்து வார்த்தைகள் என்ன கூறினால் எம்பெருமானார் ஆம இடம் என்று நாம் அனுபவித்தோம். நேற்று இருபத்தி நாலாவது வார்த்தையான யசோதை பெற்றேனோ தெய்வத்தை பெற்றேனோ தேவியாரைப் போல என்றும், ஆயனை வளர்த்தேனோ யசோதையைப் போல என்றும் இருபத்தி நாலு வார்த்தையான ஆயனை பெற்று வளர்த்தேனோ யசோதையைப் போல என்பதை நாம் அனுபவித்து வந்தோம் விஸ்தாரமாக. இன்றே இருபத்தி ஆறாவது வார்த்தையான குஷேலோபாக்கியானத்தை பற்றி இன்று அனுபவிக்கலாம். இருபத்தி ஆறாவது வார்த்தையானது குஷேலோபாக்கியானத்தை பற்றியது, விவரமானது. அதை அவள் கேட்ட வார்த்தையானது எம்பெருமானாரிடம், அவள் பொரிய ஈந்தேனோ குசேலரை போல, இப்படி பண்ணியிருக்கேனா பண்ணேனா குசேலரை போல அப்படி கேட்கிறான். அதாவது குஷேலோபாக்கியானத்தை சுருக்கமாக இங்கே அனுபவிப்போம். இந்த வார்த்தையானது குஷேலோபாக்கியானத்தை பற்றியது. கண்ணனம்பெருமான் உலக மரியாதைக்காக வந்து சாந்திபெரிட்ட வந்து குருகுலவாசம் பண்ணான். மிக குறுகிய காலத்தில் எல்லா வித்தியையும் கற்றுமுடித்தான். அதாவது சொல்லுவா, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலையும் வந்து அறுபத்தி நாலு நாள்லேயே படிச்சுட்டானான். சாத்தியமா? ஒவ்வொரு கலைகளுமே வந்து எவ்வளோ வித்தியாசம், ஒரு வேதங்கள் சாகைகள் அத்தனை எவ்வளோ அறுபத்தி நாலு கலை எவ்வளோ ஒரு கலைகளுக்கே வந்து வந்து எவ்வளோ வருஷ ஜனங்கள் எடுக்கணும், ஜென்மங்கள் எடுக்கணும். அறுபத்தி நாலு கலைகளை அறுபத்தி நாலு நாள் முடித்தான்ற ஒரு வார்த்தை உண்டு. உண்ட சாத்தியமா? சாத்தியமே. எம்பெருமானாருக்கு அறுபத்தி நாலு நாளே அதிகம்தான். அறுபத்தி நாலு க்ஷணமே போகிறோம் அறுபத்தி நாலு கலங்களை பார்ப்பதற்கு. நம் காலத்தில் கூரத்தாழ் என்ற மகான் இருந்தார். அவர் ஒரு விஷயத்தை ஒரு முறை படித்தாலோ அவருக்கு அத்தனையுமே மனப்பாடமாகிவிடும் என்று நாம் அறிவோம். ஸ்ரீபாஷ்யம் அதற்கு உதாரணம். காஷ்மீரத்தில் போய் படிச்சுன்னு வந்தார். அவர் ராமானுஜரம் போனார். பாது படிச்சுன்னு இருக்கிச்ச சரஸ்வதி பீடத்துலேருந்து பிடிங்கிட்டு போயிட்டு அவர் பெரிய மகானார். இப்போ நம்மளோட இதுக்கெல்லாம் வந்து ஆபத்து ஏற்பட பிடி கொடுக்க மாட்டேன் பிடிங்கிட்டு போயிட்டா. அப்புறம் துக்கிச்சு இருக்கிச்ச கூரத்தாழ் சொல்ல கவலைப்படாதீங்கோ, நான் ராத்திரியாக பகலாக அத்தனையும் நான் மனப்பாடம் பண்ணிட்டேன், அதனால் அத்தனையும் மனசில் இருக்குது, ஒரு வரி விடாமல் ஒரு அக்ஷரம் வேணால் சொல்ல திருப்பி சொல்ல முடியும்னார். தற்கால கூரத்தாழ்வானுக்கு அவ்வாறு இருக்கும் மனுஷ ஜென்மம் எடுத்த கூரத்தாழ்வானுக்கு அவ்வாறு இருக்கும் பொழுது கண்ணனுக்கு ஏன் இருக்காது? அறுபத்தி நாலு க்ஷணம் அறுபத்தி நாலு நொடியே போகிறோம் அவர் படித்து முடிப்பதற்கு. அந்த சமயத்தில் அவனுடன் ஒரு பிராமணோத்தமன் படித்தார், ஏழை பிராமணன். அவனுக்கு சுதாமர் என்று அழைப்பர். அவரையே நாம் குசேலர் என்று அழைப்போம். இனிமேல் நாம் குசேலர் என்றே அவர் அழைப்போம். அவர் ஐம்புலன்களையும் வென்று மெஞ்ஞானம் பெற்றவராகையால் கிருஷ்ணனுடைய உண்மையை அறிந்து அப்பரம்பொருளிடம் மட்டற்ற அன்பு கொண்டிருந்தார். குருகுலவாசம் முடிஞ்ச அப்புறம் அவர் தம்மூர் சென்று தம்மை போல குணவதியான குணவதி பூர்த்தியாக உள்ள சுசீலை என்று பெயருடைய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இல்வாழ்க்கை நடத்தி வந்தார். அவருக்கு இருபத்தேழு குழந்தைகள் பிறந்ததாக சொல்வது புராணங்களில் காணப்படாத கற்பனை. அதாவது புராணங்களை கிடையாது. இருபத்தேழு குழந்தைகளோட வாக்கு வார்த்தை வாய் வார்த்தையாக ரசத்துக்காகவோ இல்லை ஒரு ஏழ்மைக்காகவோ இல்லை ஏழ்மையை இன்னும் அதிகப்படுத்தி காமிக்கணுங்கிறதுக்காகவோ அவருக்கு வந்து இருபத்தி ஏழு குழந்தைகள் பிறந்ததாக சொல்ல வேண்டும் சொல்லி சொல்லுகிறார்கள் உபன்யாசக்காரர், காலட்சேபர்கள், ஹரிதை செய்வார்கள் அனைவருமே. ஆனால் இது புராண குசேலன் சுசீலைய மணம்தான் இல்வாழ்க்கை நடத்தினா குழந்தைகள் உண்டு, ஏழை பிராமணன், அது மட்டும்தான் புராணங்களில் இருக்கிறது. அவருக்கு எந்த பொருள் ஈட்டுவதிலும் மனம் செல்லலை. தினமும் ஒரு வீட்டுக்கு போவார், பிச்சை எடுப்பார். பிச்சை எடுத்துட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சுட்டு அன்னங்கள், தானியங்கள், பணங்கள், திரவியங்கள், தனம், தானியம், திரவியம் எது கிடைக்கிறதோ அதை வச்சு அன்றைக்கி காலக்ஷேபம் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருப்பார். அதனால் ரொம்ப வறுமையில் வாடினார் அவர். ஒரு நாள் அவர் வர படுற கஷ்டத்தை பார்த்துட்டு சுசீல சொல்கிறா, சுவாமின், தேவருடைய பால்ய நம்பர் ஸ்ரீ கிருஷ்ணன் துவாரகையில் வந்து அரசாண்டு இருக்கிறார், நீர் அங்கு சென்று அவரை கண்டு வாருமே, அவர் நமது வறுமையை போக்கக்கூடிய வல்லமையை பெற்றவரும் அந்த ஸ்தானத்தில் இருக்கிற அரசாண்டு அரசராக இருக்கின்றார், உம்மை உமக்கு கண்டிப்பாக உமக்கு பொருளுதவி செய்வார் என்று மிகவும் தயக்கத்துடன் சொன்னாள். பொருளுக்காக பரந்தாமனை பார்க்குற ஆசை, பரந்தாமனை காண ஆசைப்படா சுதாதம குசேலன். அப்பாடா, ஒரு வாழ்க்கை சா சான்ஸ் கிடச்சதுப்பா நமக்கு. கிருஷ்ணனை பிரிஞ்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு, எவ்வளோ நாளாச்சு, குடும்பத்தில் உழன்று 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 உட்காந்துன்னு இருக்கோம். இது ஒரு இது வியாஜியமாக ஒரு இதுவாக சாக்காக வச்சுண்டு கிருஷ்ணனை தரிசிச்சுட்டு வரலாமே அப்படின்னு, சரி நான் போயிட்டு வரேன் சுசீலை அப்படிங்கிற. அவளுக்கு கதை ஒருத்தரை போச்ச வெறுங்கையோடு போகக்கூடாது. குழந்தைகள், வயதானவர்கள், ஆசாரியன், எம்பெருமான் கோவில், வயது வியாதியஸ்தர்கள், இவர்களை நாம் காணும் அரசன், இவர்களை காணப்போகும்போது யார்? அரசன், வியாதியஸ்தர்கள், வியாதா வயதானவர்கள், குழந்தைகள், இவர்களை பார்க்க போகும்போது ஆசாரியன், இவர்களை பார்க்க போகும்பொழுது வெய்யங்கையோடு போகக்கூடாது. ஏதாவது ஒரு பழமோ புஷ்பமோ ஏதோ தனக்கு அவர்களுக்கு பிடித்ததோ நமக்கு பிடித்ததோ ஏதோ நம்மளால் இயன்றதை எடுத்துக்கொண்டு வெறுங்கையோடு போகாமல் போக வேண்டும் என்பது இன்று வரையில் உள்ள நியதி. இனிமே அதே தான் நியதி, எல்லா எப்போவுமே அந்த நியதி உண்டு. அவர் என்ன கொடுக்க, இவர் கிருஷ்ணன் வந்து என்னமா கொண்டு வர சுசீலா என்ன நான் கிருஷ்ணனை பார்க்க போறேன்னு சொல்லிட்டேன். அவன் ஏதாவது போச்சு வெறுங்கையோடு எப்படிம்மா போகிறத, நான் ஏதாவது கொண்டு போகணுமே, நானும் வறுமையில் வாடி இருக்கேன், வேஷ்டியும் உத்தரியத்துலேயும் இடமே கிடையாது ஊசி போடுறதுக்கு. ஊசி போட்டாலே ஊசி இன்னொரு ஓட்ட வழியாக இன்னும் தையல் வேலை வெளில வந்துடும். அப்பேற்பட்ட நான் கண்ணனோட பெருமைக்கு சேர ஏதாவது எடுத்துகிட்டு போகணுமே, நான் என்ன கொடுக்க என்ன கொடுக்க முடியும் என்று கேட்க சுசீலை அவளை தனது நண்பர்களை வியா வியா தனது அவளோட நண்பர்கள்ட்ட சில பேர் கேட்டு சிறிதளவு கொஞ்சம் போகிறோம் அவல் கொண்டு வந்தாள். அதை சேர்த்து ஒரு துணியில் முடித்து தந்தாள். அதை எடுத்துக்கொண்ட குசேலர் கண்ணனை காணும் அவாவில் துவாரகைக்கு வேக வேக வேகமாக நடந்தார். துவாரகைக்கு போய் சேர்ந்துட்டார். கண்ணன் மாலையை பார்த்துட்டு பேரின்பமடைந்து உள்ளே நுழையும் போதே கண்ணன் இவரை கண்டுகொண்டு பெருமகிழ்ச்சியுடன் ஓடி வந்து வரவேற்று தன்னை கட்டில் இருக்கச் செய்து பலபடியாலும் உப பல வகையால் உபசரித்து நல்லா விசாரித்தான். அதாவது ஒரு தருதுயரம் தொடாயிரம் சரணல்லா சரணல்ல மாதிரி இந்த பாசுரத்தில் எப்படின்னாக்க, அம்மா வந்து ஒரு குழந்தைய இது பண்ணிட்டாள்னாக்க கோச்சுண்டும் எதாக இருந்தாலும் சொல்லுவாங்க. குழந்தை என்ன செய்யும், கொஞ்சம் முன்ன அம்மா பின்னாடியே போய் போயிட்டு வந்து அது பாட்டு கோச்சுண்டாங்கிறது இல்லை. யார் ஒரு க தா கன்று வந்து என்னன்னாக்க தாயை தாயே நாடி போகுமா பாலுக்கு, பால் குடிக்கும் போகும்பொழுது அதே போல் தான் கு பிள்ளைகள் பாசங்கள், இந்த பாசங்களை தான் சொல்லுவோம். அம்மா கோச்சுன்னு புள்ள போச்சு, புள்ள போனதில் உன்னை விட்டா நான் யாரை காலை பிடிப்பேன்னு அந்த பாசுரம் போகும், நீ தானே காப்பாற்றணும்னு. ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் வச்சுக்கணுன்னாக்க, அன்புடையார்கள் அன்பு செலுத்தவரிடமே செல்வார்கள் அப்படின்னு ஒரு என் நியதி. அம்மா பிள்ளைகிட்ட குழந்தை குழந்தை போட்டு போட்டு அடிச்சுட்டு இருந்தால் குழந்தை போகிறதுக்கே பயப்படும். அம்மா வந்து ஆனால் வாடா கண்ணா சின்ன மடியில் உட்காந்து வச்சு சாதம் போட்டு இது இதெல்லாம் வாங்கி கொடுத்து உட்காந்தோன்னா, அன்பு யாரிடம் உண்டதோ, அன்பு யாரிடம் எதிர்பார்க்க முடியுமோ அவர்களைத்தான் அன் அன்புக்காக இயங்குபவர்களும் செல்வார்கள். அதே போல் கிருஷ்ணன் சுதாமனும் கிருஷ்ணனும் பா பாடசாலையில் படிக்க செய்யும்பொழுது குருகுலத்தில் படிக்கச்ச அந்த காலத்தில் குருகுலம் நம்ம காலத்தில் பாடசாலைகளாக இருந்தது. இப்போ அதுவுமே இல்லாத போயின்னு இருக்கு, ரொம்ப க்ஷீணிச்சு போயின்னு இருக்கு. இப்போ பாடசாலை குருகுல வாசம் பாடசாலைகள்லாம் வந்து பராமரிக்கிறதுக்கே ஆள் கிடையாது. பராமரிக்கிறதுக்கு ஆளால் இடம் கொடுக்கிறேன் என்றாலும் சேருவதற்கு மாணவர்கள் வித்தியார்த்திகள் கிடையாது. இன்றைக்கி உள்ள உண்மையான நிலை அது எப்படி தான் அது சரி சீராக போகிறதோ தெரியவே இல்லை. அது அப்படி பெருமாள் தான் எல்லா மனசுலையும் பூந்துண்டு எல்லாம் அதுக்கு வந்து வித்தியார்த்திகளும் கொடுக்கணும், அதை சம்ரட்சிக்கிறதுக்கு தனம் தானியங்கள் இடங்களையும் கொடுக்கணும் அப்படின்ட்டு பிரார்த்திச்சுக்கிறேன் பெருமாள்கிட்ட. அவர் ஒன்றா படித்ததுனால சுதாமனை பற்றி கிருஷ்ணன் நன்றாக தெரியும். கிருஷ்ணன் உடனே வரான்னு தெரிஞ்சுட்ட உடனேயே ஓடி வந்தான். அவர் கண்ணுக்குட்டி எப்படி அம்மாவை பார்த்து பா தாய் பாசுவை பார்த்து ஓடி வருமோ கிடுகிடுகிடுன்னு அத்தனை சுப்பணி சாமான் பக்காத்து உட்காந்துன்னு இருக்கா. சத்தியபாமா தலை மடிச்சு கொடுத்துன்னு இருக்கா. அஷ்டதேவி பாக்கியேவிகள் அத்தனை தேவிகளை சாமான் வீசுறது இது பண்ணுறது எல்லாம் உட்கா கையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறது உட்காந்துட்டு சுசுஷ செஞ்சுன்னு இருக்கா. காதில் விழுந்த ஒரு ஏழை பிராமணன் வந்திருக்கான், அவன் பேர் சுதாமனான் குசேலரான். காதில் விழு மேகாப்பாளன் வாயில் காப்போன்னு சொன்னான். சொன்ன உடனே உடனே அத்தனையும் எப்படி பெருமாள் வந்து கஜேந்திரன் துக்கத்தில் நாராயணாவோ மணிவண்ணா நாகனையா வாரா என்னால் இடனை நீக்கான்னு கூப்பிடும்போது இந்த புரோட்டோக்கால் இருக்கு இல்லையா, ராஜா வரத்துக்கு முன்னாடி வாத்தியம் ஊதணும், வெண்கொற்றை கொடை பிடிக்கணும், சாமரம் சிவிசனம், விரு விருதுகள்லாம் கூறிண்டு போகணும். ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட் ராஜ கம்பீர வரார் பராக் பராக்கெல்லாம் சொல்லிட்டு போகணும். அவருக்கு உண்டான சேவக செருப்பணி. அப்படிப்பட்ட பரமதநாதன் குசேலன் பரமநாதன் கஜேந்திரனை காப்பாற்ற போவச்ச எப்படி ஓடினான்னா பக்கத்தில் தெய்வமாறார்களோ தெய்வமாறா உட்காந்துன்னு இருக்கா. சுஷேகர் உட்காந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கார். கருடனும் பக்கத்தில் ரெடியாக உட்காந்துன்னு இருக்கார். சுத்து சுத்தமாக தட்டிண்டு காலை என்ன வச்ச பீத வாடு எடுத்து அங்கவஸ்திரம் அப்படி இப்படி சரி பண்ணிட்டு இப்படிலாம் சரி பண்ணிட்டு அங்கவஸ்திரம்லாம் சரி பண்ணிட்டு வஸ்திரம்லாம் சரியாக இருக்கா, பஞ்சகச்சனம்லாம் சரியாக இருக்கா பார்த்து தலை கிரீடை தொட்டு பார்த்து காதுக்கு காதணி கை தண்டு கண்டை எல்லாம் தொட்டு சரியாக இருக்கான்னு காலில் செருப்பெல்லாம் மாட்டின்ட்டு அப்புறம் கருடனுக்கு விரு விருது சொல்லி கருடன் பராக்கு சுவாமி வரா வெளியில் உட்காந்து பராக்குன்னு சொல்ல கருடன் மேலேயே உட்காந்துட்டு வரணும். இவ்வளோ போட்டு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்கல. நேராக கஜேந்திரன் வான்னு கூட்டம். உடனே ஓடினாரே பார்க்கணும். கால் மாடு தலை மாடு பஞ்சகச்சி அந்த பக்கம் போய் இந்த பக்கம் போக ஆடைகள் நிலைகுலைய கிரீடம் கிரீடங்கள் அங்கங்கே இடமாறி நிற்க குண்டலங்கள் அசைந்தாட செருப்பை எல்லாம் துறந்து விட்டு பாதரட்சிகள் திறந்து விட்டு ஒரு கால் செருப்பு ஒரு கால் செருப்பு இல்லாமல் ஓடினார். மறுகால் இன்னொரு கால் செருப்பு செருப்பை கால் மறுபடியும் ஓடுவது காலை மாற்றி மாற்றி போட்டு கொண்டார். கருடன் மேல் ஒரே தாவா தாவி ஓடு ஓடுன்னு சொல்லி எங்கே போகிறதுன்னு கருடனுக்கே தெரியலை. இவர் வழி காமிக்கிறார், அந்த பொய்கைக்கரைக்கு போ பொய்கைக்கரைக்கு போ அப்படின்ட்டு.
அவன் போகிற வேகம் போகிறா அப்படிங்கிற இடுப்பில் வலால வந்து தன்னை முட்டிக்காலை குத்தினாராம். வேகமாக போ, வேகமாக போ, வேகமாக போ, வேகமாக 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 போ நீங்கள் குத்தி சீக்கிரம் சீக்கிரமானு சொன்னாராம். அவன் போட வேகம் போ, இவர் அவனை தூக்கிட்டு ஓடினான்னு உண்டு பொய்யக்கரைக்கு போனது மாதிரி. ஏன் கஜேந்திரன் கூட்டம் வா வான்ட்டு. அதே போல் ஆதுரத்தினன் கிருஷ்ணனை பார்த்து அவன் என்னன்னா ஓடினான் கிருஷ்ணன். அத்தனையும் விட்டான் புரோட்டோகால். அந்த கிருஷ்ணன் வந்து உன் வழிநுழையணும், குஷர் உள்ளே போகணும், நமஸ்காரம் பண்ணணும், ஒன்னா ராஜா வந்திருக்கேன், அடியன் குசேலன் தேவரையோட பா பால்ய நண்பன்லாம் சொல்லணும். சில விதிமுறைகள்லாம் மீறினான் கிருஷ்ணன். ஏ முடுக்கரைக்கு ஓடினது போல். இங்கே வந்து கிருஷ்ணன் என்ன செஞ்சான்னு உடனே ஓடி வந்து கால் மாடு தலைமாடு கொலை அங்கே ஓடி வந்து கிருஷ் குசேலா வா வா கட்டி பிடிச்சி பரண்டுண்டு கொண்டோடு இருந்தானாம். அப்படி பண்ணிச்சான் வரவேற்று அவ கண்ணில் ஆனந்த பாஷை தான் குசேலங்கன்னு கிருஷ்ணன் கண்ணு உன்னை எவ்வளோ நாளாக நான் வந்து மறந்துருந்தேன், நம்ம ஏன் பார்க்காம போனோம், எப்படா இருக்க, சௌரியமாக இருக்கேன்னு நல்லா விசாரித்து அவர் தமிழ் இருக்கைக்கு அழைச்சிட்டு போல் பாத பாத பூஜைகள் செஞ்சு அவனை உபசரித்து நல்லா விசாரித்தேன். எப்படி பார்க்க, சௌரியமாக இருக்க குசேலா, எப்படி இருக்கா, நம்ம வருஷாச்சு மன்னி எப்படி இருக்கா. அப்புறம் ருக்மணி பிராட்டி கண்ணால் இப்படி பார்த்தார் கிருஷ்ணன். அவர் பார்வையை பார்த்த உடனே ருக்மணி கிட்ட விசிறி எடுத்துன்னு வந்து குசேலருக்கு விசிறா, சாமரம் வீசுறா. அவர் வந்து அவரை ஏப்பா ரொம்ப தூரம் வந்திருக்கேன், துவாரகா ரொம்ப தூரம் இருக்கடா, நீ இருக்கிற இடத்துல வந்து காலை பிடிச்சி விட்றா குஷ. எந்த நண்பன் செய்வான் காலை பிடிச்சி? அவன் ராஜா, இவனை ஏழை பிராமணன், காலை பிடிச்சி நல்லா அமுக்கி விட்டு இது பண்ணாராம். எப்படி காலை பிடிச்சி விடுறது எப்படி இதமாக இருக்குன்னு சொன்னாக்க, பொய்கைக்கரையில் நாராயணன் கஜேனை பார்த்துட்டு கஜேந்திர ஆழ்வான் காலில் புண்ணு இருந்துதான், முதல்ல கடிச்ச புண்ணு முதலே தீர்த்துக்கிட்டு விட்டா சக்கரத்தை விட்டு. உடனே கால் எடுத்த பாம்பானது நூறு நாள் வலி. கண்ணனை பா கிருஷ்ண நாராயணனை பார்த்த சந்தோஷத்தில் இருந்து கஜேந்திரனுக்கு வந்து வார்த்தையே வரல. அந்த அவ்வளோ சந்தோஷம், ஆனந்த பாஷ்யம், வலியோ உயிர் போகிறது முதல்ல கடிச்ச புண்ணு. இப்படி ஏன் கீழே பார்த்தா ரத்த ரத்தமாக காலில் வந்து முதல்ல பட்ட பல்லோடதுலேருந்து. உடனே என்ன செஞ்சான்னா நாராயணன், அப்பா கஜேந்திரா, ஏண்டா ரொம்ப அவஸ்தைப்பட்டியோ, ரொம்ப கஷ்டப்பட்டியோ, நான் வரத்துக்கு ரொம்ப லேட்டாகிடுத்தான்னு தன்னுடைய உத்திரியத்தை எடுத்து தன் வாயில் வச்சு ஃபூ ஃபூ ஃபூன்னு ஊதி அந்த கஜேந்திரனோட புண்ணில் வந்து வச்சு அமுக்கி, இதோ அதாவது ஒரு கையில் புண்ணு வந்து கொடுத்தது வந்து கண்ணில் இது வந்து சொன்னால் என்ன செய்யணும், வாயில் ஊதினாள்னாக்க வாய் காற்ற துண்டு துண்டில் வச்சு அந்த வஸ்திரமானது இதுவாக இருக்கும், கொஞ்சம் ஹீட்டாக கொஞ்சம் சூடாவோட இருக்கும். அது அந்த இடங்களை வச்சு ஒத்தல் கொடுத்தாக்க ஹிதமாக அபாடா அப்படின்னு இருக்கும். அதே போல் நமக்கு வடுக்கிறதோ அப்படின்னு கண்ணன் இப்படி நாராயணன் கஜேன கஜேந்திரனுக்கு வந்து ஒத்தடம் கொடுத்து அவன் கால் புண்ணை போக்கினானோ, அதே போல் குசேலனுக்கு காலை பிடிச்ச என்ன குஷாலா ரொம்ப நடந்து வந்தியா, ரொம்ப காலை வலிக்கிறது போல இருக்குப்பா, காலெலாம் நல்லா வீங்கியிருக்கு பாரு, இவ்வளோ வேகமாக அவர் நான் இப்போ கஷ்டப்பட்டு வந்திருக்கேடா, அவனை பார்க்கறது எவ்வளோ பாக்கியம் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு நான் கண்ணா நான் நல்லா பிடித்து விட்டு காலில் பார்க்கச்ச முள்ளெல்லாம் குத்தி இருந்திருக்கு சேனனுக்கு. முள் கல் வே காடு மேலே வெறுங்காலோட தான் ஓடி வர. அப்போ அவருக்கு பாதரட்சை, அது பாதரட்சைலாம் ப கிடையாது குசேலருக்கு. ஏழை பிராமணன் தானே ஓடி வந்திருக்கார். காலில் முள் கல்லாம் குத்தி பார்த்து ஒவ்வொரு முள்ளாக பிடுங்கி போட்டு கண்ணில் தீர்த்து ஜலம் வருது கிருஷ்ணனுக்கு. இப்பேற்பட்ட கஷ்டப்பட்டு வந்திருக்கானே அப்படின்ட்டு அவர் காலெல்லாம் பிடிச்சி உணவு இருந்தால் சாப்பாடெல்லாம் சாப்பாடு போட்டு போஜனங்கள்லாம் செய்ய வச்சு பழைய பாடசாலை நினைவுகள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி கிளப்பாண்டு ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு பரண்டு பக்கத்தில் படுத்துட்டு படுத்து படுத்து பேசின்னு இருக்கா. உடனே கேட்குறான் கிருஷ்ணன், குசேலா நீ புலன்களை வென்ற நீ எப்போவுமே கிடைச்சது போருன்னு இருக்கக்கூடிய திரு இருக்கக்கூடியவர் தெரிகிறது. ஏன்னா உனக்கு ஏழ்மை நிலை எப்படி தெரிகிறது எனக்கு, புலன்களை போறக்கூடாதே போரும் எனக்கு அப்படின்ட்டு. நீ வந்து யார்ட்டையும் ஒன்றும் கேட்டிருக்க மாட்டேன், வாயை திறந்து இவ்வளோ அது கூட இது கூட இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி கிடைச்சா ஓகே, இல்லையா இல்லாட்டி நித்திய ஏகாதசி தான். துவாதசி என்னைக்கு வருமோ தெரியாது கிருஷ்ணனுக்கு, இவருக்கு குசேலருக்கு. கிடைச்சால் அன்றைய யதாசக்தி துவாதசி பிரசாதம் கிடைக்கும். அது இல்லையா எத்தனை நாள் கிடைக்கும் அத்தனை நாளும் ஏகாதசி தான் குசேலர் குசேலர் ஆம்படையாளுக்கு குழந்தைகளுக்கும். அவ்வாறு இருக்கும் பொழுது வந்து உன் ஒன்றுமே கேட்க மாட்டையே, நீ என்ன வரச்சே மதினி சுசலை எப்படி இருக்கா, நன்னா இருக்காளா, அவள் எப்படி இருக்கா, குழந்தைகள்லாம் எப்படி இருக்கு, நான் அது எனக்கு எதா ம சும்மா நான் அனுப்ப மாட்டாளே மன்னி, என்னை பற்றி தெரியுமே, நன்னா சாப்பிடக்கூடியவன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் சின்ன வயசில் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன், உலகம் பூரா பிரசித்தம். ஒன்று நன்னா மண்ணை சாப்பிட்ருக்கேன், உலகத்தையே சாப்பிட்ருக்கேன், அண்ட சராசரங்களை சாப்பிட்ருக்கேன், வெண்ணெய் கிளவு சொல்லவே வேண்டாம். இந்த முன்னாள் ராஜகோபாலில் பார்த்தா சார் கிருஷ்ணன் துவாரகாநாத் இதில் பிருந்தாவனத்தில் எப்படி வெண்ணெய் சாப்பிட்டாரோ அப்பேற்பட்ட சரீரத்துடன் விக்கிரமூர்த்தியாக கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணன் பிருந்தாவன கிருஷ்ண வெண்ணெய் கிழவை பார்த்தா முன்னாடி ராஜகோபாலனை பார்க்கணும். அவனை பார்த்தா தான் ஜென்மசாபல்யம் அடையும். அப்பேற்பட்ட ராஜகோபால சேவை, உற்சவர் சேவை. என்ன பார்த்து நல்லா சாப்பிடுவேன்னு தெரியும் மன்னிக்கு, எனக்கு ஏதாவது கொடுத்தாளா அப்படின்னு கேட்டிருக்கேன். உடனே இவர் வந்து கூசி குறுகி உட்காந்துருக்க கொடுக்குறதா என்னாக்க, அவள் இருக்கிறதோ ஒரு சின்ன இடம், அந்த இடத்துல சின்ன முடிச்சு அந்த இடம் மட்டும்தான் கிழியாமையே இருந்தது.
பாக்கி எல்லா இடத்துலையும் கிழிஞ்சு ஊசி தைச்சு அதை கிருஷ்ணனும் பார்க்குறான், இப்படி இருக்கார் வறுமையோடு இருக்கார் அப்படின்ட்டு. மன்னி எதனா கொடுத்துருப்பாள் எனக்கு மதனியார், இன்னும் அனுப்பிச்சிருக்க, என்னை எதுவும் கூச்ச விடாங்கிட்ட கூட எனக்கு வந்து நீ கொடுத்த விஷயங்கள் வஸ்து பெருசு கிடையாது, எனக்கு உன்னோட அன்பு தான் பெருசு, எனக்கு பொருளோட மதிப்பு தேவையில்லை அப்படின்னு கேட்டான். உடனே இவர் என்ன சொன்னாக்க, கூச அவனே கூசி கூசி பேசாமல் இருக்க கண்ணில் தீர்த்த தீர்த்தமாக வருது, இது நம்ம பேர்பட்ட மகனுக்கு போய் நம்ம இத்தினூண்டு அவலை கொண்டு வந்திருக்கோமே அப்படி கூசி பேச கண்ணில் நீர் நீர் தார தாரையாக வழிகிறது, எப்படி சொல்ல போகிறோன்னு தெரியலையேன்ட்டு. அதை உள்ளுவார் உள்ளிட்டெல்லாம் உள்ளிருந்து அறியும் பரமாத்மா கண்ணன் வந்து அவர் மறைத்து வைத்திருந்த அவல் முடிச்சை வலிய பிடுங்கி இழுத்து என்ன அதை பிரித்து பார்க்குறான். ஆடாடா, லைஃப் எனக்கு வந்து அமிர்தம் சாப்பிட்டாலுமே எனக்கு இப்பேற்பட்ட திருப்தி ஏற்படாது குசேலா. என் மன்னிக்கு என்னை பற்றி எப்படி தெரிஞ்சிருக்கு பற்றியா, எனக்கு அவல் தான் பிடிக்கும் அப்படின்ட்டு அவ எவ்வளோ இதுவாக கொண்டு வந்திருக்க. அதுவும் எப்போவுமே மன்னியோட கைவண்ணம் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதனால் மன்னியோட கைவண்ணம் கைப்பட்ட அவல் எவ்வளோ ருசியாக இருக்குன்னு தெரியுமான்ட்டு ஒரு பிடிய இது வயிற்றுல வடிச்சே வாங்கி பிரித்து அந்த அவல் கோகுலத்து வெண்ணையை விட எனக்கு மிகவும் பிரியமானதாயிற்று. ஏன் நீ தயங்கி எனக்கு கொடுக்கறதுக்கு? எவ்வளோ வெண்ணெய் சாப்பிட்ருப்பேன், எவ்வளோ எல்லாம் சாப்பிட்ருப்பேன், எவ்வளவோ சாப்பிட்டும் நெய் வெண்ணெய் எண்ணெய் சரியெல்லாம் சாப்பிட்டால் புறமும் அந்தோட ருசி எனக்கு ஒன்றுமே இல்லை. இந்த மன்னி கொடுத்துருக்கால எனக்கு மதனி, அந்த அவலில் தாண்டா எனக்கு இருக்கு குசேலா அப்படின்ட்டு ஒரு பீடி எடுத்து சாப்பிட்ட வாயில் போண்டார். அப்பொழுதே பெருமாளான கண்ணபிரான் குசேலனை அனுகிரகித்து விட்டார். மேலே உண்ணாமல் ருக்மணி பிராட்டி தடுத்து விட்டதாக ஒரு புராண கதை உண்டு சொல்வார்கள். சுதாமன் கண்ணனை கண்டு ஒரு நாள் பொழுது அவனுடன் கழித்து மகிழ்ச்சியுடன் அவனை ஒன்றும் கேட்க மனம் வராமல் அவனை தரிசித்த மனநிறைவுடன் தமதூர் திரும்பினார். அங்கே அவர் என்னமா கேட்பா, என் ஃப்ரெண்டு இவ்வளோ உபசாரம் பண்ணியிருக்கான், மண்ணியை விசாரம் மண்ணியோட அவள் சரியாக ஈடுபட்டதோ ஈடுபடலையோ தெரியல, அதை வாங்கி சாப்பிட்டா இதை விட அமிர்தம் உலகத்திலே கிடையாதுன்னு பாராட்டினான். இப்போ பால் நம்ம என்னத்தை போய் கேட்க முடியும்ன்ட்டு மன கூசப்பட்டுன்னு கேட்காமையே ஊருக்கு வந்து திரும்பிட்டார். அங்கே ஊருக்கு திரும்பினாச்சே அங்கே அங்கே தூரத்தில் இருந்து பார்க்குறார். அங்கே தமது பெரிய எளிய குடிசையாக இருந்தது என்னன்னாக்க பெரிய மாளிகையாக மாறி இருந்ததாம். தனம் தானியங்களால் நிறைந்து இருப்பதை கண்டு கண்ணனுடைய அன்பையும் அருளை நினைத்து வருகிறார். தனம் பெற்றதனால் மனம் மாறாமல் சில பேர் அல்பத்துக்கு பவிஷ்யம் வந்து அர்த்தராத்திரி கொடை பிடிக்கும் அப்படின்னு பழமொழி சொல்லுவாள். அதுதான் ஒன்றுமே இல்லை, எனக்கு ஏதாவது பணம் திடீர்னு வந்து கொடுத்துன்னு வச்சுக்கோ, ஒரு கோடீஸ்வரன் ஆகிட்டான் அப்படின்னா என்ன செய்வான்னா அவன் பணத்தில் பந்தா அதெல்லாம் பார்த்தோன்னாக்க அதான் சொல்லுவாள், அல்ப அல்பமான இவன் அவனுக்கு ஒரு மண்ணுமே தெரியாது, இவன்ட்டு பவிஷ்யம் வந்து கொடுத்து ராத்திரி கொடை பிடிச்சுன்னு உட்காந்துட்டு மழை பெய்யுது. அது அர்த்த அதாவது அல்பனுக்கு பவிஷ்யம் அர்த்தராத்திரி கொடை பிடிப்பான்னு. அதுபோல் குசேலன் இல்லாதபடிக்கு கண்ணனின் இன்னருளையும் உதவியையும் பெற்ற தான் தனம் பெற்ற உரி எண்ணி உருகினார். நம்ம தனம் கொடுத்துட்டான்ப்பா, இன்னும் நமக்கு என்ன ப இந்த அந்த கட்டில் என்ன சுகம் என்ன, அது என்ன வயது என்ன, வைடூர் வயிறு வைடூரியம் என்ன, நல்ல உடைகள் ஆபரணங்கள் எல்லாம் என்ன, அதுலேயே நம்ம நாளை கழிக்கலாம் அப்படின்னு இல்லாபடிக்கு தான் சொத்து கிடைச்சாலும் முன்போல் எளிய வாழ்க்கையை நடத்தி முடிவில் பேரின்பம் நிலையை அடைந்தார், பரமம் சேர்ந்தார். இந்த வரலாறு ஸ்ரீ பாகவதத்தில் வந்து தசமஸ்கந்தத்தில் இருக்குது. ஸ்ரீ பாகவதத்தில் இந்த அத்தன்டிகேட்டான இது இது வரலாறு இது. இப்படி தன்னலமற்ற அன்புடன் கொண்ட சென்ற அளவை எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தேனும். அதாவது கேட்கிறா, குசேலன் வந்து தன்னலமில்லாத ஒன்று எதிர்பாராத கண்ணனை மட்டுமே தரிசிக்க வேண்டும் என்ற அவாவுடன் அவன் தர்மபத்தினியார் சுசீலை கொடுத்த அவளை கொண்டு கண்ணனிடம் கொடுத்து அவனை உண்மைக்கு உண்ணச் செய்து அவன் முகமலர்ச்சியை கண்டு ஆனந்தித்து பேரின்பமடைந்தானே குசேலன். நான் இவனைப் போல அவளை எம்பெருமானுக்கு நான் சமர்ப்பித்தேனா அப்படின்னு திருக்கோளூர் பெண்பிள்ளை அம்மாள் கேட்கிறான். அடுத்த ஒரே ஒரே பாசம் வார்த்தை பார்த்து முடிச்சுக்கலாம். இருபத்தேழு வார்த்தையானது ஆயுதங்கள் ஈந்தேனோ அகஸ்தியரை போல அப்படின்னு சொல்கிற இருபத்தேழாவது வார்த்தை. அத்திரி அனுசுயை, இது ஏழாம் வார்த்தை விளக்கம் இருக்குது, பார்க்கலாம். ஏழாம் வார்த்தை சொன்னோம் இல்லையா, அதில் பார்க்க முடியும். அத்திரி அனுசுயை இவர்களை சேவித்து ஆசை பெற்ற ராமபிரான் தண்டகாரண்யம் என்னும் வனத்தினுள் வனத்தினுள் புக்கு அங்கு வாழ்ந்த ரிஷிகளோட ஆசிரமங்களுக்கு சென்று அம்மகர்ஷிகளை பூ பூசனை செய்து பூசித்து வணங்கி நின்றிருக்கின்றான். இப்படி விஷ முனிவ முனிவர்களான சரபங்கர், சுதீஷணர், அகஸ்தியர் முதலான மகர்ஷியின் ஆசிரமங்களுக்கும் ராமன் விஜயம் செஞ்சான். மகா தேஜஸ்வியான அகஸ்தியர் ராமனை எதிர்கொண்டு அழைத்து உபசரித்து பூரித்து மகிழ்ந்தார். ராமனும் அவரை அடிபணிந்து அவர் நலனை விசாரித்தான். அவர் ராமனின் அவதார ரகசியத்தை அறிந்தவராதலால் பின்னர் நடக்கப் போவதற்கெல்லாம் முன்னேற்பாடாக பல திவ்யாயுதங்களை ராமனிடம் கொடுத்தார். குஷசிம்மமே ரத்தனங்கள் இழைக்கப்பட்டு சுவர்ணமயமான இந்த திவ்ய வில்லை பார். இது விஷ்ணு தேவனுடைய வில், விஸ்வகர்மாவினால் நிரூபிக்கப்பட்டது. சூரியனை ஒத்த தேஜஸை உள்ள பானங்கள் எப்பொழுதும் குறை குறையறப் பெறாத இந்த அம்பரா துணிகள் இரண்டும் எனக்கு தேவேந்திரனால் கொடுக்கப்பட்டவை. தங்கமயமான உரையுடன் கூடிய இக்கத்தியும் எனக்கு தேவேந்திரனால் தரப்பட்டது. முன்பு மகாவிஷ்ணு இவ்வில்லை கொண்டு கொடிய அசுரர்களை முடித்து தேவர்களின் துயர் தீர்த்தார். அந்த மேலான வில்லையும் அம்பரா துணிகளையும் சிறந்த கத்தியையும் உயர்ந்த பானத்தையும் நீ எதிர்களை கொல்லும் பொருட்டு வாங்கிக் கொள்வாயாக. உனக்கு மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாக என்று சொல்லி இந்த வாய் திவ்ய ஆயுதங்களை ராமனிடம் கொடுத்தார். இப்படி கொடுத்தவளை ஆசிரியத்து கோதாவரி கரையில் பஞ்சவடி என்னுமிடத்தில் வசித்த நலம் என்று கூறி அங்கே செல்லும்படி சொல்லி அந்த வழியையும் காட்டினார். பெருமாளுக்கு அகஸ்தியனைப் போல அவனுக்கு அனுகூலத்தை நினைத்து நீ பேதையால் நான் சொல்ல சொல்ல இயலுமோ? அகஸ்தியன் எப்படி செஞ்சான் அதுபோல் செஞ்சு செஞ்சு முடிக்க முடியுமோ என்னால்? எம்பெருமானே நல்லா இருக்கணும், அவன் போரில் சண்டை படிச்சு அவனுக்கு எல்லா ஆயுதங்களும் உபயோகப்படணுன்ட்டு வில்லு கத்தி அம்பராத்தூண் அத்தனையும் கொடுத்தானே, இதே போல் அகஸ்தியனை போல் என்னால் சொல்லி செஞ்சு முடியுமோ அப்படின்ட்டு அந்த அம்மையார் கேட்கின்றார். இன்றைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வார்த்தைகளை அனுபவித்தோம். நாளை மீண்டும் அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜியத் திருவடிகளே சரணம். ஆசாரிய திருவடிகளே சரணம். அடியன் கார்ப்பங்காடு இளங்காடு ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.